புதுச்சேரியில் பாண்லே நிறுவனத்தின் புதிய தயாரிப்புகளான வைட்டமின் ஏ டி செறிவூட்டப்பட்ட டபுள் டோன்ட் பால், குக்கீஸ் வெண்டிங் மிஷின் மூலம் தயாரிக்கப்பட்ட தேநீர் மற்றும் காஃபி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் இன்று ஜனவரி முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்ற முப்பத்தி ஆறாவது மலர் காய்கறிகள் மற்றும் பழக்கண்காட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசின் மேதகு துணைநிலை ஆளுநர் மற்றும் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் பாண்லே நிறுவனத்தின் புதிய பால் குக்கீஸ் வெண்டிங் இயந்திரங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட தேநீர் மற்றும் காஃபி சேவைகள் பொதுமக்களுக்காக அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. இந்த அறிமுக விழாவில் கூட்டுறவுத்துறை செயலாளர் திரு ஏ விக்ரந்த் ராஜா ஐஏஎஸ் மற்றும் பதிவாளர் திரு ஏ இளங்கோவன் ஆர்சிஎஸ் அவர்கள், பால்வளத்துறை அதிகாரி டாக்டர் எஸ் அன்புக்கரசு, பாண்லே நிறுவன நிர்வாகி, மேலாண் இயக்குனர், நிர்வாக அலுவலர், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் பாண்லே நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் பாண்லே நிர்வாகம் சார்பில் கூறுகையில், புதுச்சேரி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் கடந்த ஆறு சகாப்தங்களுக்கு மேலாக புதுச்சேரி மக்களுக்கு உயர்தரமான பால் மற்றும் பால் சார்ந்த தயாரிப்புகளை வழங்கி வருகிறது என்றும், தரம், சுகாதாரம் மற்றும் நுகர்வோர் நலனை முதன்மையாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்நிறுவனம் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை கட்டுப்பாடு விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றி உற்பத்தி மேற்கொண்டு வருகிறது என்று தெரிவித்தனர். மேலும் பொதுமக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் ஊட்டச்சத்து மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சம்பூர்ண போஷன், ஸ்வச்ச ஜீவன், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி செறிவூட்டப்பட்ட டபுள் டோன்ட் பால் தற்பொழுது விற்பனைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், இதன் விலை ஐநூறு மில்லி லிட்டர் இருபத்தி நான்கு என்றும், இந்த பால் குறைந்த கொழுப்பு கொண்டதாக இருப்பதுடன் உடலுக்கு அத்தியாவசியமான வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி ஆகியவற்றால் செறிவூட்டப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். ஊட்டச்சத்து நன்மைகளாக வைட்டமின் ஏ பார்வை திறன் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்றும், வைட்டமின் டி எலும்புகள் மற்றும் பற்களின் வலிமையை உறுதிப்படுத்தி கால்சியம் உடலில் சிறப்பாக உறிஞ்சப்பட உதவுகிறது என்றும், குழந்தைகள், பெண்கள், முதியோர் உள்ளிட்ட அனைத்து வயதினருக்கும் ஏற்றது என்றும், குறைந்த கொழுப்பு உள்ளதால் இதய நலனுக்கும் உடல் எடை கட்டுப்பாட்டிற்கும் ஏற்றது என்றும், ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். மேலும் நுகர்வோர் விருப்பம் மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை கருத்தில் கொண்டு பாண்லே நிறுவனம் புதிய குக்கீஸ் தயாரிப்புகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் பாண்லே பாலகங்களில் தேநீர், காஃபி மற்றும் சூப் வெண்டிங் மிஷின் சேவை நுகர்வோர்களுக்காக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நுகர்வோர்களுக்கு சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் உடனடியாக தேநீர் மற்றும் காஃபி கிடைக்க வழிவகுக்கப்பட்டுள்ளது என்று பாண்லே நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் பால் பாண்லே சார்பாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வந்து புதுச்சேரி மக்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதாவது வீட்டா மில்க்னு ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு பாலை வந்து புதுச்சேரி பாண்லே வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு சத்து இப்போ சேர்ந்துருக்குது. விட்டமின் ஏவும் விட்டமின் டியும் வந்து ரெண்டு சத்து இப்போ சேர்ந்து இனிமேட்டு நம்ம மக்களுக்கு வழங்குறதுக்கு தயாராகிறோம். இது இதனுடைய முக்கியமான அம்சம் என்னென்னா, சத்து குறைபாடு நிறையா வந்து இப்போ இருந்தாலும் நிறையா குழந்தைங்களுக்கும் முதியோர்களுக்கும் கம்மியாக இருக்குது. இந்த ரெண்டு சத்தும் வந்து ஏற்றணும்னா இதனுடைய தனியாக ஸ்பெஷலாக போட்டால் இன்னும் கொஞ்சம் வந்து எல்லா பசங்களுக்கும் கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் வயதானவர்கள் ஆரோக்கியமாகவும் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக அமைய அடையின்றது இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் இது இது நாள் வரை வந்து புதுச்சேரியில் வந்து பாண்லேயில் வந்து ஒன்லி காஃபி தான் விற்று சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு ட்ரையல் பேசிஸில் பால் கூட இது பால், காஃபி, அதுக்குள்ளே டீயும் அடிஷ்னலாக கொண்டு வரோம். இதனுடைய முதல் விற்பனையை மாண்புமிகு புதுச்சேரி கவர்னரும் புதுச்சேரி முதல்வரும் வந்து இப்போ வந்து இந்த மலர் கண்காட்சியில் வந்து துவக்கி வச்சாங்க. இதோட நாங்கள் ஒரு புது ஐட்டமாக வந்து குக்கீஸ் பிஸ்கெட்டு, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பிஸ்கெட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதனுடைய விலை வந்து உங்களுக்கு நேரம் வந்தீங்கன்னா அது புரியும். இது மாதிரி நாங்கள் பல்வேறு ஐட்டங்களை நாங்கள் வந்து அதிகப்படுத்தினா புதுச்சேரி மக்களுடைய ஒரு தன்னம்பிக்கை பெற்ற பாண்லே மேலும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பல நிறுவனம், அதான் லாப நோக்கு இல்லாமல் புதுச்சேரி அரசுடைய இந்த நிறுவனம் புதுச்சேரி மக்களுக்கு எல்லா வித இந்த சத்துள்ள ஒரு இந்த பால் சம்பந்தமான ஐட்டத்தையும் இனியும் அதிகமாக அதிகப்படுத்தி கொண்டே சென்று புதுச்சேரி மக்களை வந்து சத்தாகவும் எனர்ஜியாகவும் வைத்திருக்கும் என்பதை கூறிக்கொள்வது மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.